கூத்தாட வந்துட்டேன். கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
ஜிலு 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 உடை வாட்டி
ஜெய் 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 உடை போட்டி செந்தமிழாட்டி இசை கூட்டி பல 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 கதை சொல்லி
செந்தமிழ் ஆட்டின் இசை கூட்டி பல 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 கதை சொல்லி பாட்டுடன் நாடகம் பார்த்திடுங்க.
பாட்டாட நாடகம் பார்த்திடுங்க.
கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
போட்டோம். அரசியல் எல்லாம் தெரியாது,
அரசியல் எல்லாம் தெரியாது, அடநொப்புறால சத்தியம்மா அரசியல் எல்லாம் தெரியாது,
அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே அனுபவம் கிடையாது.
அதிலே அனுபவம் கிடையாது.
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாட்டுல எல்லாரும் வேணுங்க.
நாட்டில் எல்லாரும் வேணுங்க.
கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும்,
கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும்,
கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும்,
கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும்,
குடிச்சுட்டு கும்மாளம் போடட்டும்,
ஐயா குடிச்சிட்டு கும்பால போடட்டும்,
கூட்டு களவாணி சேரட்டும்,
கோட்டில் களவாணி சேரட்டும்,
கூனோடு கைலாசம் போகட்டும்.
கோட்டாடு கைலாசம் போகட்டும்.
எனக்கென்ன இருக்குது அதனாலே
இலக்கணங்கள் அதனாலே
எங்கள் வாழ்க்கை கலையாலே
எங்கள் வாழ்க்கை கலையாலே
கோமாளி வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன். கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன்.
தந்துட்டேன் தந்துட்டேன் தந்துட்டேன்.
அம்புடுதான்.
அம்புடுதான்.
அன்புசால் நாடக கலாரசி பெருமக்களே, கலையின் மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கலாரசி பெருமக்களே, உங்கள் அனைவரையும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனம் கனிந்த நன்றி தெரிவித்து வருக வருகவென அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி. நடிகர் வணக்கம், வணக்கம், வணக்கம். பேச போச்சு. எல்லாருக்கும் வணக்கம். நாடகம் நல்லபடியா துவங்கியாச்சு, நல்லபடியா நடத்தி முடிக்கணும், அது எங்க வேலை.
ஆமா, அது அப்படி சொல்லுங்க.
நல்லபடியா உட்கார்ந்து ரசிக்கணும், அது உங்க வேலை.
கண்டிப்பா
அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க ஒழுங்கா செஞ்சாச்சுன்னா நாடகம் சூப்பரா இருக்கும்.
சூப்பரோ சூப்பர்.
இதுல யார் ஒருத்தர் கோளாறு பண்ணாலும் நாடகம் கொம்பாயிரும்.
ஆ ஏங்க கொம்பாயிருச்சுன்னா நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம்.
அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. கொம்பானா நல்லா இல்லை, கம்பா இருக்கணும்.
ஆ கம்பா நிக்கணும்.
கொம்பாச்சுன்னா வளைஞ்சுக்கிருச்சுன்னு அர்த்தம்.
ஓ முடிஞ்சிருச்சு சீனு.
அதனால நீங்க எப்படி உற்சாகமா இருந்து பாக்குறீங்களோ அதை வச்சு தான் நாங்க வேலை வாங்க முடியும்.
ஓ
அதனால நல்லபடியா உட்காந்து பாருங்க. கூட்டம் அமோகமா இருக்கு, போதும்.
இதுக்கு மேலே கூட்டம் வேணுமா?
போதும் போதும் போதும்.
நாலு லட்சம் பேர் உட்கார்ந்து நாடகத்தை கெடுக்கிறத காட்டலாம்.
அதை காட்டிலும்
நாலு பேர் உட்கார்ந்து நல்லா ரசிச்சா அதுவே பெரிய விஷயம்.
ஓ,
தாய்மார்கள் கூட்டம் தான் இன்னைக்கு அமோகமாக இருக்கு. எனக்கு தாய்மார்கள் கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தாலே கொஞ்சம் பயமாக இருக்கும்,
ஏங்க
கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
ஏன் என்ன காரணம்?
ஆம்பளையால் என்ன பிரச்சனை இல்லை, ஏன்னா உட்கார்ந்து இருந்தாலும் நல்லா கூட்டமாக இருப்பாங்க, போனாலும் கும்பலாக எந்திரிச்சு போயிடுவாங்க.
ஓஹோ சரி. எப்படி?
ஒரு ஆள் போகிறதில்ல எந்திரிச்சா எந்திரிச்சு போகும்போதே ஏண்டி வரலையா கிளம்பு, அப்புறம் அது ஏன் நீ என்ன உட்காந்துருக்கவா, காலைல இட்லி கூரை போட்டிருக்கு நீ வாடகை உட்காந்துருக்கவா அப்படின்னு மொத்தமாக கிளம்பி போயிடுவாங்க.
ஆ ஆ வரியா இல்லையா? காலையில் வேலை இருக்குல்ல. ஆ சொந்தக்கார சுத்தலாம் வந்துருக்கு.
என்னை பற்றி ஆத்தா தயவு செய்து உங்கள் வீட்டில் ஆயிரம் வேலை இருந்தாலும் இன்னைக்கு ஒரு பொழுது கொஞ்சம் அந்த வேலையெல்லாம் ஒதுக்கிட்டு நீங்கள் உட்காந்து கூத்து பார்த்தீங்கன்னா தான் கூத்து ஆடுறதுக்கு எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும்.
ஆமா
அதனால் யாரும் தயவு செய்து தூங்காதீங்கன்னு நான் உங்களை சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா. ஏங்க
நான் ஏன் உங்களை தூங்காதீங்கன்னு சொல்ல, எனக்கு தேவையா?
அதானே அதானே. ஆ
யார் ஊரில் வந்து யார் ஊரில் யார் சோத்தை துணு போட்டு யார் காசை வாங்கிக்கிட்டு யாரை தூங்கப்படாதுன்னு யார் சொல்கிறது?
அது சரி.
நாடகக்காரங்களுக்கு திமுறா அப்படின்னு நீங்கள் எங்களை கேட்டுறப்படாது.
அதுலயும் பப்புனுக்கு ரொம்ப திமுறா. ஏன்?
அதனால் முடிஞ்சால் முழிங்க, முடியலைன்னா தாராளமாக தூங்குங்க.
ஆ ஆ
தூங்குற ஆளுங்க இங்கனையே தூங்குங்க, வீட்டுக்கு போகக்கூடாது.
ஓ
இங்கனையே தூங்குனீங்கன்னா ஆளுங்க படுத்துக்கிட்டே கேட்குறாங்க போலான்னாங்க, நாங்கள் ஆடிட்டு கிடப்பான். எந்திரிச்சு போயிட்டீங்கன்னா இடம் போட்டெல்லாம் போயிடும், லூசு பையன் மாதிரி தனியாக பேசிட்டு இருக்க முடியாது.
ஆமா.
அதனால இங்கே உட்கார்ந்து பாருங்க. நீங்க நாடகத்தை எப்படி பார்க்கணுங்கிறத உங்களுக்கு நான் தெல்ல தெளிவா சொல்றேன். எப்படி தெரியுமா? கண்ணாலை நாடகத்தை பார்த்துடுங்க, காதாலை பாட்டுகளை கேட்டுடுங்க,
கண்ணோட நாடகத்தை பாட்டிடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க, சொல்ல பல அமைதியா இருந்திடுங்க, சகல சகரிகளை வணக்கமுங்க.
சோதர சகோதரிகளை வணக்கமுங்க,
கண்ணோட நாடகத்தை பாட்டிடுங்க.
பின்னால போகாதீங்க நீங்க.
பின்னால போகாதீங்க நீங்க.
இந்த பாட்டு நான் பாடலை,
ஏங்க
வேண்டாம், இல்லை செட் ஆகலை,
இதாங்க செட் ஆகலைன்னா என்ன?
இல்லை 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 நீ அல்லையா செட்டு, அது செட்டுயா, அந்த அந்த அது எல்லாம் சரியா இருக்காங்க.
My செட்டில் வேற என்ன செட் ஆகல? அப்ப அவங்க பாக்குறவங்க சரியில்லையா? அப்புறம் என்னங்க செட் ஆகல? அப்ப பக்கமே சரியில்லையா?
அது இல்லை, நான் சொல்றது என்னன்னு கேளுங்கய்யா. இந்த சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இந்த மேடைக்கு அந்த பாட்டு செட் ஆகாது.
ஏங்க அதன் ஏங்க கலையரங்க கட்டி
இடிச்சு விட்டு கட்டுக்கூடா வேற. அதல்ல, இந்த மேடைக்கு அந்த பாட்டு செட் ஆகலைன்னா என்ன காரணம்னா, எங்க வாத்தியார் இந்த பாட்டை எழுதும்போது இந்த மாதிரி கலையரங்கம்லாம் இல்லை, கீத்து கொட்டகை.
என்ன காரணம்? வேற அதுக்கு என்ன
அப்ப எழுதியிருக்காரு, என்ன எழுதியிருக்காருன்னா, பின்னால போகாதீங்க, தட்டிகளை ஓட்ட ஓட்டு பார்க்காதீங்கன்னு எழுதியிருக்கார்.
என்ன? அது சரி.
இன்னைக்கு இதை பாட முடியுமா? இது பின்னாடி யாரும் ஓட்ட ஓட்டு பார்க்க முடியுமா? இதை ஓட்ட ஓட்டணும்னா சம்பரும் சுத்திகளோட தான் வரணும்.
ஏங்க
அதுக்கு அவசியம் இல்லை. கதவு திறந்துதான் இருக்கு, நீங்க தாராளம் உள்ள வந்து பார்க்கலாம், கொள்ளலாம். ஏன்னா இந்த கீத்து கொட்டாயை போட்ட இடத்துல ஆத்தா அம்மா சகப்சல
ஆ
ஆயாவ்
அம்மா சிகப்பு சேலையா?
அத்தோ என்ன நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ நாய் கூடயே பேசிக்கிட்டு இருக்க, என்ன அர்த்தம்?
அது பல
அந்த நாயை விட நான் மோசமாக போனேனா? இல்லை நான் கேட்க, அந்த நாய் உங்களுக்கு பழகின நாய் வாசம் வந்தேன், அது உங்கள் வீட்டு நாய் தான்.
அந்த
அதுக்காக இந்த நாயை நீங்கள் மதிக்காம இருக்கிறது என்ன அர்த்தம்?
என்னைக்கோ ஒரு நாளைக்கு வர்ற நாய்க்கு சோத்து போடுறதா இல்லையா?
ஆ நீங்கள் நினைக்கிறீங்க இந்த நாய் புதுசாக வந்த நாய், இந்த நாய்கிட்ட போய் நம்ம என்ன பேசுறது, பழைய நாய்கிட்டே பேசிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு பொழுது நான் பேசுறதை கேளுங்க.
ஆ ஆ என்னன்னு?
ஏன்னா நிறையா ஊர்களை நானும் பார்த்துட்டேன். நாடகம் பார்க்க கூட்டம் முன்னாடி இருக்கோ இல்லையோ, பின்னாடி கட்டி ஏறும்.
சரி, ஏங்க
அதுல இந்த மூலையில தான் கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும்.
என்ன காரணம்?
நான் கூட இது சனி மூலை போல இருக்கு, கிராமமே சேர்ந்து சாமிகிட்ட உத்தரவு கேட்கத்தான் நிற்பாங்க போல அப்படின்னு பார்த்தா மேட்ரு அது இல்லை.
சரி, சனி முளைக்கு இதுக்கு ஓ ஓஹோ ஆ
நம்ம பொம்பளை பிள்ளைங்க துணி மாத்துறதுக்கு இந்த மூளைக்கு தான் வரும்.
சரி, அதுக்கு என்ன?
அதை ஓட்டையை போட்டு எப்படியும் பார்த்துப்பலாம்னு ஒரு குரூப் நிற்பேன்.
ஓஹோ
அப்பத்தான் ஊர் பெரிய மனுஷன் ஒருத்தர் வருவார்.
ஆ ஆ
ஏய், நாடகம் முன்னா நடக்குதா பின்னா நடக்குதா?
ஆ
ஏண்டா கலை ஊரை அசிங்கப்படுத்த வந்திருக்கீங்களா?
பலே பலே.
செருப்பு கட்ட பிஞ்சு போ முன்னாடி அப்படின்னு எல்லாத்தையும் முன்னாடி விரட்டி விட்டு அவர் மாத்திரம் அங்கே நிற்பார்.
ஆ பாதுகாப்பு ஊருக்கு முக்கியஸ்தர்ல.
பாதுகாப்பு இல்லை, அரை நீ ஒன்று பாதுகாப்புல ஒரு மனுஷனும் இல்லை.
ஆ வேற
அந்த முண்டை ஓட்டை போட்டு பார்க்கத்தேன். பெரிய மனுஷன் இல்லை, எல்லாரும் முன்னாடி பார்த்தா கேவலமா, அதனால தனியாக ஓட்டை போட்டு பார்ப்போம் நிற்பார்.
ஓஹோ பெரிய மனுஷன்
நம்ம பிள்ளைய இப்போ சுதாரிச்சிருச்சு.
எப்படி
ஊர் ஊருக்கு நம்மளை ஓட்டையை போட்டு ஆட்டையை போட பார்க்குறாங்க, நம்ம தான் கவனமாக இருந்துக்கிறோன்னா அப்படின்னு உள்ள மரபு கட்டும்போதே ஒரு பழைய சேலையாக எடுத்து அந்த தட்டியை சுற்றி இப்படி கட்டி போடுங்க.
பார்க்கறாங்க? ஆஹா இந்த ஓட்டையை காமிக்க கூடாதுன்னு. ஆ
அவன் என்னதான் ஓட்டை போட்டாலும் சேலை தான் தெரியுமே தவிர சேலைக்குள்ள இருக்க ஓட்டை சேலைக்குள்ள இருக்க ஆள் தெரியாது.
சேலைக்கு ஆ
இருத்தா உளறிட்டத்தான். ஆமாம். அப்ப இந்த பிள்ளை இப்படி சுதாரிச்சா அவன் அதை காட்டிலும் சுதாரிக்கிறான்.
எப்படி?
பொய்யால கொல்ல பணம் செலவு பண்ணி கூட்டியாந்துருக்கேன், இதை பார்க்காம விடுறதா இன்னும் ஓவர் போதையை போட்ட மாதிரி அங்கே போய் படுத்துக்கிடுவேன்.
ஆ ஆ ஆ ஏன்
நிதானமாக தான் இருப்பேன், அடித்தாலும் எந்திரிக்க மாட்டேன். கரெக்டாக அந்த பிள்ளைங்க துணி மாத்திரக்கு உள்ளே வர்ற சத்தம் கேட்கும்ல, சலக் சலக் சலக். எப்பு என்னது?
சிலைங்க
எப்ப பிள்ளைங்க வர்ற கொலுசு சத்தம் கொடுனா களி ஜல்லிக்கட்டு மாடு ஆத்துக்கிட்டு வர்ற மாதிரி கொடுக்குற மியூசிக்கு
நம்ம பிள்ளை அப்படித்தானங்க வருங்க.
சலங்கை கட்டிருக்கு. அந்த சலங்கை சத்தம் கேட்கும்ல, டக்குன்னு முழிப்பேன்.
ஆ
அப்படி முடிச்சு கையை கொடுத்து அப்படி பேத்து தட்டியை பேத்து தலையை உள்ள விட்டு அப்படி பார்ப்பேன்.
ஆ
அப்படி போகிற ஆளுக எச்சரிக்கையாக இருங்கப்பா, நடந்த சம்பவம் அந்த மாதிரி.
ஏப்பா என்ன சம்பவம்?
நம்ம பொம்பளை பிள்ளைய துணி மாத்துறதுக்கு முன்னாடி போய் உள்ள ஒன்றுக்குன்னு போயிட்டு வந்து அப்புறம் தான் பாவாடை கட்டி வருங்க.
ஐயா ஓஹோ
அப்போ தான் பிரியா வந்து ஆடலாம். அது போகாமல் அப்படியே வந்து வெளியே வந்து மங்குன்னு தவிச்சுன்னா புருட்டுன்னு அடிச்சதுன்னா போச்சு. வெக்காளி பொட்டி மிருதங்க மிருதங்காரன் முகர கட்ட அம்புட்டு நினைச்சு அட தெரிக்கிறது தானப்பா. அட வயசுல அப்படி வர்றது.
இல்லை, அதாவது நீ வீக்கான
எல்லாருக்கும் தான், நீ இறங்க முடியாதுல்ல.
இருந்தால் இருந்தாலும் நீ தானே மேல இருக்கிற.
அன்னைக்குன்னு கரெக்டா அந்த பிள்ளை அப்படி உட்கார்ந்து ஒண்ணுக்கு இருக்க, இவன் தலையை உள்ள விட மூஞ்சி பூரா நனைஞ்சு வாய் ஆண் இருக்கேன், களி வாய் நிறைஞ்சு போச்சு.
ஆ ஆ ஐயா ரொம்ப
குபு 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 நொங்கு நுரையுமா.
ஆ
அவன் முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல, வெளியில போய் சொல்லவும் முடியாது.
ஆமா ஆமா. ஏன்?
சொன்னா அங்க என்ன மயிருக்கு போய் படுத்த கேப்பா.
ஆ ஆமா.
இன்னொன்னு ஊருக்குள்ள இந்த மேட்டர் தெரிஞ்சதுன்னா நாளைக்கு அவன் ரோட்ல போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, இந்த போறான் பாரு மூத்திர குடிக்கு பையன்.
ஆ ஆமா ஆமா. அதுவும் டான்ஸ் முத்திரை குடிச்சவன்.
இந்த அட்ரஸ் எல்லாம் கேட்டாங்களா? ஆ வேணுமா? ஆ அது என்னடா என்ன சொல்ல வர்றப்ப நீ?
இல்ல தட்டி அங்கிட்டு இருக்கான்.
ஆ ஆ ஒரு நாளைக்கு அங்கே போய் படுத்து பாரு, அப்போ உனக்கு தெரியும். ஆளுகளையும் மண்டையிலையும் பாரு.
அவன்
அதனாலதான் என்ன சொல்ல வர்றேன், பின்னால போகாதீங்க, கட்டியில ஓட்ட ஓட்டு பார்க்காதீங்க.
பின்னால போகாதீங்க, தட்டிகளை ஓட்ட ஓட்ட பார்க்காதீங்க.
முன்னாடி வந்தவர்கள் முடி வர இருந்து என்னென்ன நடக்குதுன்னு கவனியுங்க.
நீங்க முன்னாடி வந்தவங்க விடிய வரக்கிடுங்க, என்ன நடக்குதுன்னு கவனிங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க. தலைக்கு மதிப்பு தரணும் நாடக,
தலைக்கு மதிப்பு தரணும் நாடக,
தலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
தலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாடு கௌரவத்தை காப்பாற்றணும்.
தமிழ் விளக்கணும் தங்க வேலன் கவிக்குயில் சொல்ல கேட்டு வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும்.
ஹலோ விளக்கிடு தங்க வேலை கபைக்கு சொல்லெடுத்து வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும்.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, காதால பாட்டுகளை ஒண்ணு சொன்னா போல அமைதியா
காதால பாட்டுகளை கேட்டிடுங்க, சொல்ல போல இருண்டிடுங்க. சகோதர சகோதரிகள் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.